வணக்கம் ஆஹ் பதிவு எண் நானூத்தி ஐம்பத்தி நாலு இஷ்ட தெய்வங்கள் ரஷ்ஷரக்ஷன்மாத்தா சர்வசக்தி துர்கா ரக்ஷ ரக்ஷன் மாதா சர்வசக்தி ஜயது ரக்ஷ ரஷ்ஷெகன்மா சர்வசக்தி ஜயது சர்வசக்தி துர்கா மங்களவாரம் சொல்லிடவேனும் சொல்லிட மங்கள கண்டிக ஸ்லோகம் ரக்ஷ ரக்ஷகன் மாதா சர்வ சக்தி ஜெயதுர்கா மங்களவாரம் வாரம் சொல்லிட வேண்டும் மங்களப்பன் கண்டிகை ஸ்லோகம் இதை ஒன்பது வாரம் சொல்வது நாளை உமையவர் திருவரு சேரும் இதை ஒன்பது வாரம் சொல்வது நாளே உமையவள் திருவரும் சேரும் ரக்ஷ ரக்ஷகன் மாதா சர்வ சக்தி ஜெயதுர்கா படைப்பவளவளே காப்பவளவளை அழிப்பவளவளே சக்தி அவயம் என்றவளை அரண் புகுந்தானே அவளே சக்தி படிப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி அவயம் நின்றவளை சரண் புகுந்தாளே அடைக்கலமளே சக்தி ரக்ஷ ரக்ஷகன் மாதா சர்வ சக்தி ஜெயதுர்கா शर्वशक्ति जय दुर्गा जय जय शङ्करि गौरि मनोगरि अभयम अलि तरुळ भैरवि जय जय शङ्करि गौरि मनोहरि अभयम अलि तरुळ् भैरवि शिव शिव शङ्करि शक्ति महेश्वरि तिरुवरु तरुवा देवी तिरुवरु तरुवा देवी रक्ष रक्ष जगन्माता ி ஜர்கக் ரக் ஜகன் மாதா சர்வசக்தி ஜ துர்கா கருணையின் கங்கை கண்ணணி தங்கை கடைகள் திறந்தாள் போதும் வருகின்ற யோகம் வளர்பிரையாகும் அருள்மழை பொலி வாழ்நாளும் கருணை கங்கை கண்ணணி தங்கை கடை கண் திறந்தாள் போதும் வருகின்ற யோகம் மறுமழை மறுமலை நானும் நீல நிறத்தோடு ஞானம் அணந்தவள் காளி என திரி சூளம் எடுத்தவர் நீல நிறத்த நீல நிறத்தோடு ஞானம் அளந்தவர் காளி என திரி சூளம் எடுத்தவள் பக்தர்கள் நாம் பாதை வகுத்தவள் ப நாமம் சொன்னாள் நன்மை தருபவள் நாமம் சொன்னாள் நன்மை தருபவன் ரக்ஷ ரக்ஷநாதா சர்வசக்தி ஜெயதுர்கா சர்வசக்தி ஜெயதுர்கா நன்றி